வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு டாப் எம்என்சி கம்பெனியான காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 300க்கு மேலேயே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 15,000 ரூபாயிலிருந்து 18,000க்குள்ளே இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் attendance bonus, monthly bonus, performance bonus, shift allowance இதெல்லாமே கொடுக்குறாங்க. இது போக அன்லிமிட்டடாக நீங்கள் ஓவர் டைம் ஒர்க் பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma, BE and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஜெண்டர் பார்த்தீங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசு மேலே 30 வயசுக்குள்ள இருக்கணும். இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப கண்டிப்பாக ஷூவோட வர சொல்லியிருக்காங்க. கம்பெனியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னையில் வல்லம் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ ஃபுட்டு கொடுத்துட்றாங்க ஷிஃப்ட் டயத்தில். இது போக டிரான்ஸ்போர்ட் வசதியும் ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. வாரத்தில் 6 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா அக்காமடேஷன் இருக்குது, அது லோ காஸ்ட்டில் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், தாம்பரம், பூந்தமல்லி, ஊரப்பாக்கம், தக்கோலம், பன்னூர், மப்பேடு, பெரும்பாக்கம், உத்திரமேரூர், சிங்கப்பெருமாள் கோவில், ஒரகடம், படப்பை, வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார்சத்திரம், திருவள்ளூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற டாக்குமெண்ட்ஸ்னால் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சென்னையில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.